தோட்டத்துக்கு வந்து இப்போ பார்த்தீங்கன்னா காய் பறிக்க போகிறோம். முருங்கீரை பாப்பா பார்த்தீங்களா அக்கா வரான்னு சொல்லிட்டு அதை பறிச்சிருந்தா. கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை கீழே வந்து தோட்டமே இருக்கிற கருவேப்பிலை 2-3 கிலோ வரும். வந்து கொஞ்சமாக வெண்டைக்காய், கொத்தரங்காய், அப்புறமேல் பார்த்தீங்களா வந்து கத்திரிக்காய் கொஞ்சம், அப்புறம் பார்த்தீங்களா பச்சை மிளகாய் கொஞ்சம், அப்புறம் பார்த்தீங்களா பீர்க்கங்காய் செடி போட்டிருக்காங்க நிறையா. ஆனால் அந்த அளவுக்கு வராத காரணத்தால் கொஞ்சம் 2-3 தான் இருந்தது. சரி அக்கா கொஞ்சமாக கொடுத்துடலான்ட்டு அவளை கொஞ்சம் கொடுத்துட்டுமா மீதி 2-3 கிலோ இருக்கும், பக்கத்தில் எல்லாம் வாங்கிக்குவாங்க. ஆனால் கத்திரிக்காய்லாம் நல்லா பச்சை பசேர்னு இருந்தது. பார்த்திங்கன்னா நிறைய செடி வெண்டை செடியில் தான் நிறைய செடியில் பார்த்திங்கன்னா வந்து பூச்சி விழுந்துருச்சு. அதனால வந்து மருந்தடிக்காமல் வெறும் சாணி மட்டும் அம்மா தெளிச்சு விட்ருக்காங்க. கொத்தவரங்காய் ஓரளவுக்கு நல்லா வந்துருந்தது, ஒரு 2-3 கிலோ வந்துருந்தது. அப்புறம் பார்த்திங்களா வந்து சோளக்கருது போட்டிருக்காங்க. அந்த மாட்டுக்கு தட்டு போட்டுருவாங்க. அந்த கருது வந்தால் பார்க்கலான்னு பார்த்தா இப்போ தான் குட்டி குட்டியாக வந்துட்டுருக்கு, பூட்டை வாங்கியிருக்கு. இனிமேல் தான் கருதே விடும். அதுக்கப்புறம் பீக்கங்காய் ஒரு 2-3 இருந்தது, நிறையா பழுத்து போயிடுச்சு அம்மா பறிக்காமல் விட்டதுனால. அப்புறம் தக்காளி இப்போ தான் குட்டி குட்டியாக வச்சுருக்காங்க. எல்லா செடியும் ஒரு 20-30 செடி வச்சுருக்காங்க. 2 கிலோ 3 கிலோ சம்திங் அது மாதிரி வரும். இப்போ தான் குட்டியாக இருக்கறனால கத்திரிக்காயெலாம் நிறையா வந்தது, விற்றுட்டாங்க ஃபஸ்ட்டே ஒரு டைமு. இப்போ அக்காவுக்காக கொஞ்சமாக பறிச்சிருந்தாங்க. அப்புறம் பச்சை மிளகாய் அந்தாண்ட வச்சுருக்காங்க. அப்புறம் கீழே பார்த்திங்களா வீட்டுக்கு கீழே தேங்காய் ஒரு 20 25 போய் உரிச்சிட்டு வந்தாங்க அக்காவுக்கு. அப்புறம் கொஞ்சமாக வெளாம்பழம் வெளாங்காய் விழுந்துருந்துச்சு, அதுவும் கேட்டிருந்தேன்னு சொல்லிட்டு ஒரு 5-6 அப்பா எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. அப்புறம் ஒரு 4 பப்பாளி, அப்புறம் பார்த்திங்கன்னா வாழைப்பழம் ஒரு சீப்பா 2 சீப்போ சம்திங் வச்சுருந்தாங்க. அது எல்லாமே கொடுத்து விட்ருந்தாங்க அம்மா அக்காவுக்கு. பச்சை மிளகாய் நல்லா பச்சை பசேல்னு நல்லா இருந்தது. கேமரா என்னன்னு தெரியல, இந்த கலரில் எடுக்குது.